என்ன டைம் ஆயிடுச்சு, இந்த கீதா அண்ணன் வரல, கிளாஸ் ஆரம்பிச்சிருச்சு. என்ன அந்த பொண்ணு மட்டும் எப்போ பார்த்தாலும் லேட்டாக தான் பண்ணிகிட்டு இருக்கு. இன்னைக்கு வரட்டும், ஒரு முடிவு பண்ணிடும். நான் கிளாஸ் என்ன அட்வான்ஸ் வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷனாக இருக்குது.
ஓ
கிளாஸ் டான்ஸ் மட்டும் கற்றுக்கணுங்கிறாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம். ஏம்மா டைம் என்னம்மாச்சு கீதா?
சார் இப்போ தான் சார் வந்தேன். வேறு ஒரு வெளியில் போயிட்டு வந்தேன் சார்.
எங்கே போனீங்க?
வெளியில் போயிட்டு வந்தேன் சார். பர்சனல் ஒர்க்காக
மார்னிங் கிளாஸும் இல்லை, ஈவினிங் கிளாஸையும் மணி என்ன ஆகுது பார்த்தீங்களா? டைம் என்ன ஆகுது?
பர்சனல் ஒர்க்காக போயிட்டு வந்தேன் சார்.
பர்சனல் ஒர்க்கு உங்கள் அப்பாவுக்கா உங்களுக்கா?
எனக்கு தான் சார்.
செப்பலை கைட்டு போடுமா. டான்ஸ் மட்டும் கற்றுக்கணுங்கிறீங்க, ஆனால் வந்து கரெக்டான டயத்துக்கு வரல. இங்கே பாருங்கள், இப்படி ஸ்டோல்ரில் கையை வைங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நல்லா இப்படி வாங்க. ஓகே, இப்போ வந்து ஒரு சாங் நல்ல சாங்கு போடுங்க. நல்லா நல்லா அந்த சொல்கிறேன். இப்போ விட்ருங்க. இப்போ இப்படி பண்ணுங்க அப்படின்னுங்க. நல்லா இடுப்பை வளைச்சுமா ஸ்டெப்பு ஒரு இப்போ சாங் போடுதுன்னா போடுங்க. ஐயோ, எப்படி நான் சொல்லிக் கொடுக்குறது? இல்லை அந்த லேடிஸ் மாஸ்டர் வேற இன்னைக்கு லீவ் போட்டுட்டாங்க. எனக்கு தொல்லையாக இருக்குது. டச் பண்ணாவும் சொல்ல முடியாது. நான் என்ன தான் பண்ணுறது சொல்லுங்கள். சரிம்மா, இந்த ஸ்டெப்பு அது வந்து அவங்க ஒரு மாஸ்டர் சொல்லி தட்டுவான். இப்போ வந்து எப்படி நல்லா இப்போ வந்து முதல் இப்படி குனிஞ்சிங்க. எப்படி எங்கே சொல்கிறீங்க பாருமா, இப்படி குனிங்க நல்லா ஆட்டு அப்படிங்க. அதே மாதிரி 4 டைம் செய்யுங்க. என்ன பார்க்காதீங்கம்மா, நீங்கள் குனிஞ்சிக்கிட்டே. இப்போ அப்படி பண்ணுங்க, 2 பேரும் சேர்ந்து. அடுத்த ஸ்டெப்பு. அடுத்தது வந்து ஒரு சாங்கு, ஒரு லவ்.
சார் கையெடுங்க சார்.
ஏம்மா என்னாச்சு?
சார் தொட்டு தொட்டு சும்மா அது பண்ணி நடிக்காதீங்க சார்.
தொடாமல் எப்படிம்மா? தொடாமல் எப்படி கற்றுத்தர முடியும்?
நான் அப்படியே பண்ணுறேன் சார். நீங்கள் சொல்லித்தாங்க, நான் பண்ணுறேன்
எப்படி பண்ண முடியும்? ஏம்மா ஒரு டாக்டர்கிட்ட போறீங்க, பேஷண்ட்டை தொட்டு பார்க்காம ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியுமா? சொல்லுங்க சொல்லுங்க.
சார். தொட்டாலே ஒரு மாதிரி இருக்குது சார்.
தொட்டால ஒரு மாதிரி இருக்கா? ஏம்மா டான்ஸ் கிளாஸ்க்கு வந்தாலே தொட்டு தாம்மா ஆகணும். ஒரு தொழில் கற்றுக்குறோன்னா நம்ம வந்து தொட்டுக்கிட்டு தான் இது பண்ண முடியும். தொடாமல் எப்படி? தொடாமல் நீங்கள் பண்ணுங்க பார்க்கும், பண்ணுங்க.
நீங்கள் லாங்லேருந்து கூட சொல்லித்தாங்க சார், நான் பண்ணுறேன்.
லாங்கில் நவுந்து வாங்க, இப்படி வாங்க. பண்ணுங்க.
வேற ஸ்டெப்பு போடுங்க. என்னமோ உனக்கு பரதநாட்டியமும் செட் ஆகாதாட்டிருக்கு, இதுவும் செட் ஆகாதுக்கு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. ஏம்மா இந்த மாதிரி ஜீன்ஸ் போட்டு வந்தால் எப்படி ஆட முடியும்? கொஞ்சம் ஃப்ரீயான ட்ரெஸ்ஸை போட்டு வர வேண்டியதானே?
சார் நீங்கள் எதுவுமே சொல்லியே சார்.
ஆ,
சொல்லியே சார் நீங்கள் எதுவுமே.
நான் ஒரு இது கொடுத்தேன் உடம்பு ஸ்லிம் ஆகிறதுக்கு, அதை நீங்கள் சாப்பிட்டா இப்போ பாரு ஏறி இறங்கி இருக்கு பாரு உடம்பு.
சார் நானா பரவாயில்ல சார், நீங்கள் என்னோட பெருசாக இருக்கீங்க சார்.
மாஸ்டர் இனிமேல் என்னம்மா எப்படி இருந்தா என்ன சொல்லுங்க? மாஸ்டர் எப்படி இருந்தா கற்றுக் கொடுத்துக்க மாஸ்டர் எப்படி இருந்தாண்ணா? நீங்கள் ஸ்லிம்மாக நல்லா இருந்தா தானே என்கிட்ட தொழில் கற்றுக்கிட்டு நீங்கள் போய் 10 பேருக்கு சொல்லி தர முடியும். சொல்லுங்க. பண்ணுங்க பண்ணுங்க. காலை அப்படி வைங்க. அப்படியே நான் சொல்கிறப்ப காஸ்டியூம் தான் நீ போடணும்.
சரிங்க சார்.
நான் எப்படியா கொண்ட மாஸ்டர், எங்கள் அப்பா எப்படியா கொண்ட மாஸ்டர், எங்கள் தாத்தா எப்படியா கொண்ட மாஸ்டர் தெரியுமா? என்கிட்ட உங்கள் அப்பா வந்து கிளாஸ்க்கு அனுப்பிச்சிருக்காங்கன்னா என்ன ரீசன்? ஒரு நல்ல மாஸ்டர், நம்ம பொண்ணு ஒரு நல்ல ஒரு மாஸ்டர், கலா மாஸ்டர் மாதிரி வரணும், ஜான் மாஸ்டர் மாதிரி வரணும்னு தானே. அந்த இந்த மாஸ்டர் இருப்பார்ல, ஒரு சாங் பண்ணுவார் தெரியுங்களா? ஐயோ அந்த ஸ்பீடாக கூட அவங்க பேர் அந்த நடிகர் மன்மதராசா மன்மதராசா, அந்த பாட்டுக்கு ஆட வைக்கலான்னு ஒன்று ஸ்லிம் ஆக்கலான்னு நினச்சேன். ஆளுங்க பார்க்கும் இல்லை உங்களுக்கு தெரிஞ்சு இது ஒன்றும் குத்தாட்டம் இல்லை, குத்தாட்டம் அப்படி போடுறதுக்கு அப்படி இல்லைம்மா.
மன்மத ரசா மன்மத ரசா.
இது ஒரு மாடல் வித்தியாசமான இது. நீ இப்படி இருக்க கும்முன்னு அப்படியே குஷ்பு மாதிரி இருக்கிற, உன்னை வச்சு நான் எப்படி தான் நான் பண்றது சொல்லு? என்னதான் பண்றது?
சார் எனக்கு என்ன வருதோ அதுதானே சார் பண்ண முடியும்.
ஃபர்ஸ்ட் உனக்கு வந்து டான்ஸ் கற்றுக் கொடுக்கறதோட எக்ஸசைஸ் தான் சொல்லி கொடுக்கணும் மாட்டிருக்கு.
நீங்கள் சொல்லிக் கொடுக்குறதே எக்ஸசைஸ் மாதிரி தான் சார் இருக்கு.
நான் சொல்லி கொடுக்குறது எக்ஸசைஸ் மாதிரி இருக்கா? நான் எப்படியே உன்னை டான்ஸ் மாஸ்டர் தெரியுமா?
ஏதாவது நல்ல ஸ்டெப்பை சொல்லித்தாங்க சார்.
நல்ல ஸ்டெப்புன்னா நான் எப்படி சொல்றது? எது சொன்னாலும் தான் உங்களுக்கே வரல. நான் என்ன பண்றது? உங்க அப்பா வேற வந்துருவாரு, அனுப்பிச்சு விட்டு தான் லேட்டு, அவருக்கு கொண்டு வந்துருவாரு. என்ன பண்றது? இட்டு போட்டு எங்க என் பொண்ணை காணும் இட்டு விடுங்க. அப்படியே லட்டு மாதிரி இருக்கும், அப்படியே கடிச்சு மாஸ்டர் தின்னுட போற மாதிரி. ஏமா லிப்டிக்லாம் தேவையா? ஆ, லிப்டிக் தேவையா? நீங்க டான்ஸ் கத்துதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தான் நீங்க இதெல்லாம் போடணும். ட்ரெஸ்லாம் அந்த மாதிரி டான்ஸ் ஆடும்போது ட்ரெஸ்லாம் நல்லா ஃப்ரீயாக அந்த மாதிரி போடணும். இங்கே பாரு, ஏன்னா அப்படியே டைட்டாக இருக்குது இந்த ஜீன்ஸ், இங்கே பாரு டைட்டாக இருக்குது.
லூஸாக தான் சார் இருக்கு.
எங்கே லூஸாக இருக்குது சொல்லுங்க? சரி போடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சு இப்போ போன வாரம் கற்றுக் கொடுத்தாங்களா அந்த மாஸ்டர், அதை ஏதாவது போடுங்க. இங்கே இடுப்பு நல்லா இன்னும் இன்னும் நல்லா நல்லா போடுங்க. இங்கே கை. ஆ அப்படியா? கும்மி கொட்டும். இங்கே வாமா, செவுத்தோட செவுரு போய் ஒட்டிக்கி வாட்டிருக்கு. ஆ அப்படியே கையை சுற்றி பார்க்கும். கையை பிடி, இந்த ஸ்டெப் அப்படியே சுற்றி வா. ஆ அடுத்த ரவுண்டு அப்படியே ஸ்பீடாக ஒரு ஒரு ஸ்டெப்பு ஒரு 10 ஸ்டெப்பு கட்டுதுன்னு வச்சுக்க, தமிழ்நாட்டை அப்படியே கலக்கி எடுக்கலாம். போடு. ஆ அப்படியே இந்த பக்கம் ரவுண்ட் அடி.
ஒரே பக்கம்மா, இப்படி ஒரு ரவுண்டு, அப்படி ஒரு ரவுண்டு, இப்படி ஒரு ரவுண்டு பிடிச்சிங்களா?
ஓகே
ஓகே, அப்படியே. ஆ சுத்துங்க. இப்படி கை வலிக்குதா?
மாஸ்டர், கை வலிக்குது மாஸ்டர், என்னால முடியல மாஸ்டர்.
ஏமா என்ன வயசான கேள்வி கூட இப்படி சொல்ல மாட்டாங்க. அவங்க கூட நல்லா ஸ்பீடா பண்றாங்க, நீங்க என்ன இப்படி பண்றீங்க? நடிகை நமிதா தெரியுமா?
மாஸ்டர் நீங்க சரியில்லை,
நமிதா எவ்வளவு இருக்கு? உன்னோட ஹைட்டும் சரி, உன்னோட வெயிட்டும் சரி, எப்படி இருக்கு? அப்படியே கும்முன்னு. அது எப்படி கத்துக்கிறாங்க? என்கிட்ட தான் கத்துக்கிட்டாங்க. போய் கேட்டு பாருங்க.
கை தூக்கவும் முடியல மாஸ்டர்.
இங்காட்டுங்க கை என்ன?
மாஸ்டர் கை,
இருமா இருமா இரு. இங்கயா இங்கயா இங்கயா?
ஆமா மாஸ்டர், இங்கதான்
ஏமா
மாஸ்டர். நீங்க சரியில்லை மாஸ்டர், நீங்க ஆளும் சரியில்லை, இந்த மாதிரி பண்ணாதீங்க மாஸ்டர்.
நான் சரியில்லையா? எவ்வளவு சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருக்கேன் தெரியுமா?
என்ன சர்டிபிகேட் மாஸ்டர்?
ஸ்டேட் லெவல்ல, சென்ட்ரல் லெவல்ல அவ்வளவு சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருக்கேன். சிறந்த மாஸ்டர்னு, சிறந்த நடன கலைஞர். என்ன போய் சரியில்லைங்கிற, எதுல சரியில்லைன்னு பார்த்தா காட்டுமா. அப்பா திட்டுவாங்க, நான் வயிச்சு விடுறேன்.
வலிக்குது மாஸ்டர்,
அதான் நான் வயிச்சு விடுறேன்,
முடியல மாஸ்டர்.
புடிச்சு விடுறேம்மா.
வேணாம் மாஸ்டர்.
என்னம்மா இங்க வாமா, இங்க வாமா, அவர் வந்துடுவாரு உங்க அப்பா. இங்க வா.
இல்லை மாஸ்டர், நீங்க ஆளும் சரியில்லை, நீங்களும் சரியில்லை, எனக்கு வேணாம் மாஸ்டர்.
ஆள் சரி, நான் நல்லவம்மா, நல்ல மாஸ்டர்.
இல்லை மாஸ்டர் வேணாம்.
நான் என்ன தப்பா நடந்துக்கிட்டேன்?
எனக்கு உங்க டான்ஸ், உங்ககிட்ட டான்ஸ் கற்றுக்கவே பிடிக்கல.
டான்ஸ் கற்றுக்க பிடிக்கலீங்களா? இவ்வளோ நாள் பிடிச்சி தானே வந்தீங்க.
இல்லை மாஸ்டர், நீங்க மாஸ்டர்ன்றதுனால தான் நான் வந்தேன்.
நான் மாஸ்டர் தான்மா. வாம்மா, இந்த கையோட போனா அப்பா இங்க வாங்க வாங்க, திரும்ப திரும்ப, இரு வர இரு வர இரு இரு. இங்கே வலிக்குதா?
இந்த கை மாஸ்டர்
இங்கே தானா? இருமா இருமா, செப்பலை போடு, செப்பலை போடு போடு. இங்கே வா. சரியா இல்லைனா டாக்டர்கிட்ட போவோம். போடு போடு போடு. கையை தூக்கு பார்க்கும். கையை இப்படி தூக்கு, இப்படி தூக்குமா, அந்த பக்கம் இப்படி தூக்கு, ரெண்டு கை தூக்குமா அப்படி. ஆ அப்படின்னு அப்படின்னு. அவ்வளோதானே. இப்போ வலி இல்லையா?
இருக்கு மாஸ்டர்.
இருக்கா? டாக்டர்கிட்ட போமா அப்படின்னா போகலாமா?
போகலாம் மாஸ்டர்.
சரி வா அப்படின்னா. நானே ஏற்று போகிறேம்மா, நான் மட்டும் செலவு பண்ணுறேன்.
வேணாம் மாஸ்டர், நானே போய்க்கிறேன்.
அப்புறம் எனக்கு ஃபீஸ் கட்டுறீங்களா? வாங்க
வேணாம் மாஸ்டர், நானே போய்க்கிறேன்.
வாம்மா. நாளைக்கு கிளாஸ் வருவியா வர மாட்டியா?
நான் சரியானோடனே வரேன் மாஸ்டர்.
என்னம்மா நீ வந்ததே லேட்டு இப்படி பண்ணிட்டீங்களே. ஆ சரி விடுமா, இதெல்லாம் போய் அப்பாட்ட சொல்லாதம்மா. தொட்டுக்கிட்டு பேசணும்னு அப்பாட்டெல்லாம் சொல்லாத
நீங்கள் என்ன தொடாதீங்க மாஸ்டர். நீங்கள் ஆளும் சரியில்லை, நீங்களும் சரியில்லை
அம்மா. அப்படிலாம் பேசாதம்மா. நாலு பேர்கிட்ட போய் சொன்னால் என் பேர் கெட்ட பேர் ஆகிடும்.
மாஸ்டர். நீங்கள் ஃபஸ்ட்டு கரெக்டாக இருக்கீங்களா?
நான் கரெக்டாக இருக்கேன் மாஸ்டர். ஏன் கரெக்டாக தானே இருக்கேன்?
ஷோல்டரில் கை வச்சுக்கிட்டு, இடுப்பில் கை வச்சுக்கிட்டு.
மாஸ்டர்னா இடுப்பெல்லாம் தொட்டுக்கிட்டு சொல்லி தருவாங்க. அப்படியே உன்ட மாஸ்டர் போகாம நான் தொடாமே சொல்லி தரேன் தெரியுமா? நீ என்ன போய் குறை சொல்கிற?
நீங்கள் இது பண்ணதுனால தான் எனக்கு கை பிடிச்சிக்கிச்சு.
நீ பண்ணணுமா கரெக்டா? கீதா, வலியோட வலி இன்னும் ஒரே ஒரு ஸ்டெப்பு, ஓகேவா? அதை மட்டும் நீ பண்ணிட்டீங்கன்னா போயிடுமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே நான் இப்படி நிற்பேன், அங்கேருந்து ஓடி வந்து உன் காலை தூக்கி அப்படியே இடுப்பில் வைக்கிறேன்.
அப்படியே நான் சுற்றுறேன். அந்த ஸ்டெப்பு மட்டும் பண்ணிட்டு போயிடலாம்.
சார் இது என்ன சார் ஸ்டெப் இது?
நீ அங்கேருந்து வரமா, அப்படியே ஒரு ரெண்டு காலம் தூக்கி இங்கே வைக்கிற,
இது மேலே எப்படி சார் வைக்க முடியும்?
வைக்கலாம், வச்சு அப்படியே ஒரு ரவுண்டு. அந்த ஸ்டெப்பு மட்டும் நீ கற்றுக்கிட்டீங்கன்னா சூப்பர். உன்னோட அழகுக்கு பர்சனாலிட்டிக்கு அந்த ஸ்டெப்பு தான் ரொம்ப.
ஏற்கனவே கை வலிக்குது,
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ ரெடி ஆகு.
கை தூக்க முடியல சார்.
நீ பண்ணலாமா? பண்ணுமா. காலை தூக்கு, தூக்கி இடுப்பில் வை, இங்கே வை. அப்படி ஓடி வந்து இங்கே ஏறு, இடுப்பில் ஏறு.
சார் என்ன சார் பண்றீங்க?
என்னம்மா இது ஒரு டான்ஸுமா, இது ஒரு ஸ்டெப்புமா.
இதெல்லாம் டான்ஸ்ன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறீங்களா?
இதுதாம்மா டான்ஸு. ஏம்மா பிடிக்கலையா அது?
மேல கை வச்சு ஆடுறது டான்ஸா?
கை வைக்காம எப்படிம்மா செய்ய முடியும்?
நீ மேல வந்து ஏற சொல்றீங்க.
கை வச்சுதாம்மா செய்வாங்க. என்னம்மா நீனு ஒரு பொண்ணாக இருந்து நீ புரிஞ்சுக்கலையே. ஒரு பாத்திரம் கழுவுனா கூட இப்படி தொட்டு தான் விளக்குறாங்க, தொடாமல் விளக்க முடியுமா?
நீ டான்ஸ் மாஸ்டரா இல்ல வேற எதுனா பண்றியா?
நான் டான்ஸ் மாஸ்டர்மா. போர்டு பார்த்தியல்ல, பில்டிங்கை பார்த்தியல்ல?
போர்டை பார்த்தா நீங்க டான்ஸ் மாஸ்டர் ஆயிடுவீங்களா? என்ன பில்டிங்கு?
என் பில்டிங் தான் டான்ஸ் கிளாஸ் உள்ள 150 பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஏதாவது சொல்றது நம்புற மாதிரி இருக்குதா சார்?
ஆ நம்புமா, நம்பு. உன்னோட உன் ஃப்ரெண்டெல்லாம் இருந்தால் எடுத்துட்டு வந்து விடு. எங்கள் மாஸ்டர் நல்ல மாஸ்டர், சூப்பராக பண்ணுவாருன்னு சொல்லி நான் பண்ணி அனுப்பிச்சி விட்ருவான்.
என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது?
எப்படி தெரியுது? ஆனால் தெரியுது, ரொம்ப அழகாக தெரியுது. அது ஒரு இதாக தான் தெரியுது.
உன்னையெல்லாம் போலீஸ்ல புடிச்சுக்கிட்டு லக்காப்ல வச்சு லாடம் கட்டி அடிக்கணும்.
ஏம்மா ஏன் என்ன பண்ண? நான் போலீஸுக்கு போடு.
நீ ஃபர்ஸ்ட் மாஸ்டர் மாதிரி நடந்துக்கிறியா?
நான் என்ன நடந்துக்கிட்டேன்? தப்பாக நடந்துக்கிட்டேன் ஏதாவது?
என்ன டச் பண்ணி டச் பண்ணி இது பண்ணிட்டு இருக்கிற?
என்னம்மா டச் பண்ணாமல் எப்படிம்மா எப்படி வேலை முடியும்? டச் பண்ணாதான் வேலை முடியும்.
என்ன என்ன மீனிங்ல பேசுற நீ?
என்ன மீனிங்கில் நான் பேசுகிறேன்? ஏம்மா படித்த புள்ளியா இருக்கிற, தொடக்கூடாதுங்கிற, அது படக்கூடாதுங்கிற, அப்புறம் டான்ஸ் மட்டும் கற்றுக்கணும்னு உனக்கு ஆசை இருக்கு. நோகாம நொங்கு திங்கலான்னு பார்க்குறியா?
டான்ஸ் கத்து கொடுக்கணும்னா ஃபர்ஸ்ட் ஒழுங்கா சொல்லி தரணும். நீங்க எப்படி சொல்லி தரீங்க? அதுக்கு லேடிஸ் மாஸ்டரை வச்சு சொல்லி தரணும்.
ஏம்மா உனக்கு இப்ப நிறைய உதாரணம் சொல்லுமா. கூழும் குடிக்கணும், மீசிலையும் ஒட்டக்கூடாதா? ஒரு வேலைக்கு போகிறோன்னா அங்கங்கே அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும். அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாதான் முடியும். முழுமையாக ஒரு தொழிலை கற்றுக்கலாம். அதை விட்டுட்டு
அதுக்கு இதுக்கெல்லாம் நான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
நீ என்னம்மா முடிவாக சொல்கிற? கற்றுக்கிறியா என்ன?
நான் உன்னை கொண்டு போய் லாக்கப்ல கொண்டு போய் விட்டாதான் எனக்கு திருப்பி.
என்ன போய் ஏம்மா நீ வேற இதே மாதிரி சொல்லிக்கிட்டு தெரியாதா? கிளம்பு. இல்லைனா
நான் வீட்டுல போய் சொன்னேன்னு வச்சுக்கேன், உனக்கு அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஏம்மா நான் சொல்றது கேளு. இது நம்ப, நான் சொல்றது கேளுமா.
நான் போய் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
நான் மாஸ்டரா நீ மாஸ்டரா? ஏதோ ஒன்று நடந்து நினச்சி இதை போய் வீட்டில் சொல்ற, ஸ்டேஷனுக்கு போறாங்கிறா.
கால்ல இருக்கிறத எடுத்து கழட்டி அடிச்சிருவேன்.
ஏம்மா ஒரு பெரிய மனுஷன் கூட பார்க்காம இப்படி நடந்து என்ன பெரிய மனுஷன்?
என்னையா பெரிய மனுஷன்? என்ன பெரிய மனுஷன்?
இப்ப என்ன தப்பு பண்ணிட்டு?
டான்ஸ் மாஸ்டர்னா எப்படி இருக்கணும்? மேல எல்லாம் தொட்டு தொட்டு இது பண்ணிட்டு இருக்கிற?
நான் என்ன பெரிய தப்பு பண்ண அப்படியே கட்டி பிடிச்ச மாதிரிலாம் பண்ற, இது பண்ற?
ஏன் சீ,
ஸ்டூடெண்டா நடந்துக்கோ. நான் எப்படி டீசெண்டா நடந்துக்கிறேன்?
நீ முதல்ல மாஸ்டரா நடந்துக்கிறியா?
போமா, போய் யாரை வேணாலும் கூட்டுவா போ.
உன் மேல முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் பாரு.
யார் மேல எத்தனை கேஸ்?
என் அண்ணனை கூப்பிட்டு வரேன்.
யாரு எத்தனை கேஸே நான் பார்த்தாச்சு.
என் அண்ணன் வந்தானா நீ எல்லாம் இருக்கவே மாட்ட.
ஒன்னன்னைக்கே பல டான்ஸை கத்து தருவோம். போ போ.
என் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வரேன்.
நீ கூட்டிட்டு வா போ.
ஏ இரியா, நான் கூப்பிட்டு வரேன்யா.
ஃபர்ஸ்ட் செருப்பு கட்டுது, செருப்பு கட்டினா நான் தான் கட்டுவேன்.
நான் கழட்டி அடிச்சிருவேன்.
ஏதோ ஸ்டூடெண்ட்டு வயசுக்கு மீறி நம்ம பண்ணக்கூடாது அப்படி நம்ம வயசுக்கு கரெக்டாக பண்ணணும்னு தொழில் கற்றுக் கொடுத்தா ரொம்ப ஓவராக பண்ணுற. உன் முறப்பெல்லாம் போய் உங்கள் அப்பாட்டி உங்கள் அண்ணாட்டி வச்சுக்க போ போ.
இரு, நான் போறேன். இரு, நான் போய் உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கல.
கிளம்பு, நான் இங்கே தான் இருப்பேன். நீ போய்
ஏ, நீ எல்லாம் ஒரு மாஸ்டர், நீ எல்லாம் ஒரு டான்ஸ் ஸ்கூல் பையா.
உன்ன மாதிரி 1000 ஸ்டூடெண்ட் எனக்கு கிடைப்பான், போ, நான் பார்த்துக்கிறேன்.
ஆமா, எல்லா பொண்ணுகிட்ட மாமா வேலை தானே பாப்ப நீ?
நான் நான் மாமாவை பார்த்து நீ பார்த்தியா?
ஆமாயா, பார்த்தேன் பார்த்தேன்.
ஆ நீ பார்த்தா? ஆமாம், போயிட்டு உங்கள் அப்பா அண்ணா எல்லாரும் இட்டு வா, எல்லாருக்கும் சேர்ந்து மாமா வேலை பார்க்குறேன். போ போ, ஃபஸ்ட்டு போ. ஏ போ, அப்புறம் மரியாதை இல்லாம பேசுகிறோமா, போ போமா.
ஏ சிவ, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை.
உன்ன மாதிரிலாம் நான் பல பேரை பார்த்தேன்னா.
இந்த பாரு, கால்ல இருக்கிறத கழட்டி வச்சேன்னா அவ்வளவுதான். இரு, முதல்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்.
நீ போ, நீ எவனை வேணாலும் கூட்டுருவா, நான் பார்த்துக்கிறேன். ஆளை பாரு.
என்ன சார் பிரச்சனை?
உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ள தள்ள, அவ்வளவுதான்.
சார் என்ன பிரச்சனை?
டான்ஸ் கற்றுக் கொடுத்தா அது தப்பாக கற்றுக் கொடுத்தாங்கிறாங்க.
என்ன உங்களை பார்த்தா டான்ஸ் மாஸ்டர் மாதிரி தெரியலையே.
உன்னை பார்த்தா டான்ஸ் மாஸ்டர் தெரியல, மாமா மாதிரி தெரியுது, ஏரியா மாமா மாதிரி தெரியுது.
ஆமாம் மாமா தான், திரும்பி போ, நல்லா இடிப்புளி மாதிரி
யோ போயா.
ஏம்மா இங்க வாம்மா.
இருந்துக்கிட்டு நீ பேசுற.
ஏம்மா என்னம்மா நீங்க ஒரு பெரிய மனுஷன் இப்படி திட்டுற?
போட்டு விடுங்க சார்.
இந்த ஆளா பெரிய மனுஷன், அவனா அவன் மூஞ்சியும்
இதெல்லாம் ஒரு ஸ்டூடெண்ட், எனக்கு 1000 ஸ்டூடெண்ட் வருவாங்க.
அப்படி சொல்லக்கூடாதும்மா.
எல்லா பொண்ணுங்களும் தடவி தடவி டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறான்.
இதுக்கு கற்றுக் கொடுக்குறதே நான் 10 ஸ்டூடெண்ட்டுக்கு கற்றுக் கொடுக்கலாம்.
கீழே மேலேயே நம்ம தான் அனுசரிச்சு போகணும்.
புளியை பெற்று வைனா புளி மூட்டையை பெற்று வச்சிருக்காங்க.
நீங்க அதுக்கு மேல பேசுறீங்க லூஸ் மாதிரி.
கீழே மேலே நம்ம நம்ம தான் அனுசரிச்சு போகணும். அட என்னம்மா
இருங்க, அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். நீங்க அவன் சப்போர்ட் பண்ணீங்க, உள்ள தூக்கி உள்ள போடுவேன்.
போமா, பார்த்து.
ஏடிசிங் கேஸ்ல எல்லாரும் உள்ள போடுவேன்.
என்ன சார் நீங்க அப்படி?
விடுங்க சார், நான் பார்த்துக்கிறேன். எத்தனை கேஸையும் நான் பார்த்தேன், நான் இதையும் பார்த்துக்கிறேன், விடுங்க.
ஓகே விடுங்க, பார்த்துக்கோங்க விடுங்க.